என்ன வாழ்க்கடா இது, எவனுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு மட்டும் ஏன் கடவுள் எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கிறாரு? நானும் பார்த்தேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் பாட்டுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எங்கேருந்து தான் வரானுங்களோ தெரியல, எங்கேருந்து தான் வராளுகளோன்னு தெரில, எனக்கு மட்டும் அடுத்தடுத்து கஷ்டம் அப்படிங்கிறத டிசைன் டிசைனாக கூட இருந்துக்கிட்டே குழிப்பறிச்சு செஞ்சிட்ருக்காங்க. கட்டிக்கிட்டவங்களோ இல்லை பெற்றவங்களோ இல்லை கூட பிறந்தவங்க யாருமே எனக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க என்னதான் இந்த மண்டையோ தெரியல, தான் ஆடலைனாலும் தன்னுடைய தசை ஆடுது அப்படின்னு சொல்கிறது மகர ராசிக்கு பொருத்தமான விஷயம். இன்னைக்கு நாம தலைவிதி மாறுகின்றது மகர ராசிக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மட்டும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நாம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோங்க. இதுல இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிடும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட் பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். சரி வாங்க, நம்ம கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடி போய் நிற்கிறாங்க மகர ராசிக்காரர்கள். என்னுடைய உறவுகள் செய்த ஒரு தப்புக்காக என்னுடைய உசுரையும் கொடுக்க ரெடியாக நிற்கிறேன். ஏன் பாசத்துக்கு மட்டும் ஏன் கடவுளே என்னை இப்படி பைத்தியக்காரனாக ஆக்கி வச்சிருக்க, பைத்தியக்காரியாக ஆக்கி வச்சிருக்க, இப்படி பல நாள் கேள்வியை மட்டுமே கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டு அட போப்பா என்ன போய் பேசிட போற, எப்போவும் சாகிற வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் கொடுக்க போறியா அப்படிங்கிற ஒரு புரிதலோட வாழ்க்கையை வாழக்கூடிய மகர ராசிக்காரர்களே, இப்போ தலைப்பை பார்த்தோம் அப்படின்னாலே டென்ஷன் ஆகிருப்பீங்க. ஐந்து கிரகங்கள் பலம் பெற்றிருக்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது, அதுவும் தலைவிதியே மாறப்போகுது. நூறு சதவீதம் சீக்கிரட்டான ஒரு விஷயம். இதை பார்த்துட்டு கண்டிப்பாக டென்ஷன் ஆகியிருந்திருப்பீங்க. அப்படி என்ன உங்களுக்கு இருக்க போகுது, இந்த ஒரு வரக்கூடிய பதினைந்தாம் தேதி உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி மாறப்போகுது, சரி பார்க்கலாங்களா? சரி, மகரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ராசிக்கு அதிபதியே சனீஸ்வர பகவானாக பகவானாக இருக்கிறதுனால வேற யாரும் எனக்கு வேணாம், எனக்கு வேற யாரும் என வேணாம் எனக்கு வச்சுக்க வேணாம், நானே வச்சுக்கிறேன். அந்த மாதிரி என்னது ஒரு பிரச்சனை நடந்தாலும் என்னை சுற்றி சுற்றி இருக்கவங்களுடைய நன்மைக்காக நானே போய் தலையை விட்டுக்கிறேன். அது வேணா வந்துட்டு நான் அதற்கு முன்னாடி நின்று பொறுப்பேற்றுக்கிட்டு கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறத அவங்க யாரும் புரிஞ்சுக்கலை. தொடர்ந்து அவங்களுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கிறதான் செய்கிறாங்க. நான் வழக்கம் போல் என்னுடைய தலையை விட்டுட்டு மாட்டிட்டு முடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்படி தான் இந்த மகர ராசியோடைய குணம் அப்படிங்கிறது இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் அதிகரித்தாலும் அதை சமாளித்து விடுவதற்கான ஒரு பணபலம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கும். கூடுமான வரைக்கும் உங்ககிட்ட, அதாவது தயவு செஞ்சு ஒரு ரிக்வெஸ்டாகவே சொல்கிறேன், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக, உங்களுடைய உடன்பிறப்புகளுக்காக, அவங்களுக்காக அனாவசியமான செலவுகள் அப்படிங்கிறத செஞ்சு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம். நான் முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன், அனாவசிய செலவுகள் செய்யாமல் தள்ளி நின்றுக்கோங்க. அதையும் தாண்டி போதும், செஞ்ச வரைக்கும் போதும், இனியாவது திருந்திக்கோங்க. அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பெருத்த ஒரு போராட்டமாக இருந்துச்சு இல்லைங்களா, கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு இப்படியே போணுச்சு பார்த்தீங்களா, அந்த நிலைமை அப்படிங்கிறது மாறப்போகுது. முக்கியமாக கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க உபத்திரவம் அப்படிங்கிறது வரக்கூடும். சிலருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் என்பது அதிகரிப்பதோடு தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதும் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ தெய்வ பலம் அப்படிங்கிறது கூடுது. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யாரால உங்களுக்கு நல்லது உபத்திரவம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அதுவே அலுவலக பதவியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துப்பாங்க. நீ சொல்லுப்பா பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உங்கள் அலுவலகத்தில் உயரப்போகுது. பணி நிரந்தரமாக போகுது. பணி சுமை என்பது அதிகரித்தாலும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறாங்க. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ இல்லை அரசாங்கத்துறையோ ரொம்பவே சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்கள். பட் விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு கூட்டு தொழில் செய்கிறீங்களா, உங்களுடைய பங்குதாரர்களுடைய ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் நல்லது ஒருபடியாக ஒத்துழைப்பு அப்படிங்கிறத கொடுக்க போகிறாங்க. அதுவே குடும்பத்தை ஆளக்கூடிய பெண்களுக்கு நிம்மதியான ஒரு நாட்களாக அமைய போகுது இனி வரக்கூடிய ஒரு நாட்கள். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உற்சாகமாக இருக்க போகுது. ஸோ சகல விதங்கள்லையுமே நன்மைகள் அப்படிங்கிறது உண்டுங்க. குடும்பத்தில் மட்டும் நல்லவங்க கெட்டவங்க யார் அப்படிங்கிறத தோலுரித்து காட்டியிருக்கிறாரு கடவுள். பார்த்து சுதாரணமாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதும். ஸோ இந்த ஒரு பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் இருக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அதை பார்க்கலாங்களா? மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவோணம் நட்சத்திரம் அவிட்டம்ல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், ஆறு நட்சத்திரங்களுடைய ஒரு ஆட்சி தான் மகர ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். புத்தம் பொதுவாக மகர ராசின்னு சொன்னோம் அப்படின்னாக்கா ஒரு சிலர் யோசிப்பீங்க, நீ சொல்கிறது எதுவுமே எனக்கு வந்துட்டு செட் ஆகலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க.
ஸோ நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. கொஞ்சம் அது மாறுபடும். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாறும். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள். உங்கள் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, எதுவுமே தெரியாமல் உங்களுக்கு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒத்து போகிறதும் ஒரு சிலருக்கு மறுக்கிறதும் காரணம் உங்கள் ஜனன காலகட்டத்தை பொறுத்து மாறுபடுவதனால. ஆனால் மேக்ஸிமம் ஆஃப் the விஷயம் இது உங்களுக்கு செட் ஆகும். டீப்பாக திங்க் பண்ணால் மட்டும் ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபடுங்க. உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாங்க. பஞ்சம ஸ்தானத்தில் குரு பகவானும், ரண ருண ரோக ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், அஷ்டம ஸ்தானத்தில் வெளிச்சமான ஒரு கிரகமான சூரிய பகவானும், குளிர்ச்சியான கிரகமான சந்திர பகவான், புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் மூன்று பேரும் கூட்டணியில் இருக்காங்க. பாக்கிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், கேது பகவான் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கிரக நிலையை வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மங்கள காரியங்கள் எல்லாமே மிக அருமையாக நடைபெற போகுது. அதுவும் நல்லதொருபடியாக நடைபெற்று உங்களுடைய திட்டங்கள் என்பது திட்டுவதற்கும் இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்க போகுது. ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறீங்க ஒரு நல்லதொரு விஷயத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போடுறது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்றாக இருந்துச்சு இல்லைங்களா? சூப்பராக இருக்க போகுது. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அப்படிங்கிறது கொடுக்க போகுது. அப்படி ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். ஸோ சுப செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது அனைத்துமே நீங்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தோட நீங்கள் ஒன்று சேர்வதற்கும் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிகளை திட்டமிடுவதற்கும் இந்த ஒரு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப உதவிகரமாக இருக்க போகுது. மன தடுமாற்றம் இந்த ஒரு காலகட்டத்தில் உருவாகலாங்க. அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் ஆன்மீகத்தில் மனசை வந்துட்டு மனசை உட்படுத்தி தெளிவான ஒரு சிந்தனையோடு இருந்தீங்க அப்படின்னா அதையும் உங்களால் மாற்றிக்க முடியும். செலவு அப்படிங்கிறது கூடும், எல்லாமே சுப செலவுகள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். தெய்வ அனுகூலத்தில் குழந்தைகள் அப்படிங்கிறது பிறக்கும். வாழ்க்கை துணை அன்பாக இருப்பாங்க. பிறமொழி பேசக்கூடியவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கும். நீங்கள் நினச்சதை சாதிச்சு கொள்ளக்கூடிய ஒரு தகுந்த ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போ இருக்குது. நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்க நீங்கள் இழந்ததொரு பதவி, நல்லதொரு பெயர் அப்படிங்கிறத மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலம். எந்த ஒரு முடிவையும் அவசரப்படாமல் நிதானமாக எடுக்கிறது மட்டும்தான் உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி செய்து அனைத்து காரியங்களையும் வெற்றி பெறுங்க. உடல் ஆரோக்கியம் பலம் பெறும், மனக்கவலை அப்படிங்கிறது நீங்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேல் படிப்பு சம்பந்தமாக முடிவெடுப்பதற்கு இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் உதவிகரமாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களை வழிபாடு அப்படிங்கிறது செய்ய பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். ஒவ்வொரு அமாவாசை நாட்கள்லையும் உங்களுடைய பித்திருக்களுக்கு நீங்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்வதன் காரணமாக பண பிரச்சனைக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும்.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது பொதுவான பலன்கள். நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? மகரம் உத்திராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா அவர்களுடைய உதவிகள் அப்படிங்கிறது உங்களை கேட்காமலேயே கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் அப்படிங்கிறத குறைத்தால் மட்டும்தான் பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். நான் முன்னாடியே சொன்ன செலவுகள் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினா மட்டும்தான் அதிக மதிப்பெண்கள் அப்படிங்கிறத பெற முடியும். வேலையில் கடின உழைப்பு அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அப்போது தான் உங்களுடைய கஜானா அப்படிங்கிறத பணத்தால் நிரப்ப முடியும். ஸோ தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. திருவோணம் நட்சத்திரத்துக்கார திருவோணம் நட்சத்திரம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு டைமில் தான் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்க கூடியவங்களுக்கு அடுத்தடுத்து ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. மாணவர்கள் வழியால், அதாவது உங்களுடைய குழந்தைகள் வழியால் உங்களுக்கு ஆதாயம் பேர்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. பண விரயம் அப்படிங்கிறது இந்த டைமில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அப்படி சின்ன சின்ன விரயம் ஏற்பட்டாலும் சுப விரயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையாக இருக்கும். மறக்காம மகராசிக்காரவங்க உங்கள் அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயம் சென்று வழிபடுவது மிகச்சிறந்த நன்மையும் உங்களுக்கு கொடுக்கும். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.